நாளை பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பூச நட்சத்திரத்துடைய தொடர்பு உறவு இருப்பவர்களும் மேலும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கும் மிகவும் அற்புதமான நல்ல நாள். அப்படி பிறக்கவில்லை என்றாலும் நாளை குருவாரமும் பூச நட்சத்திரமும் சேர்கின்றது. குரு புஷ்யம் என்று சொல்வார்கள். எங்கெங்கெல்லாம் ஜீவ சமாதிகள், திருவிருசுகள், பிருந்தாவனம் இருக்கின்றதோ அங்கே போய் வழிபட்டு உங்களால் ஆன சிறு தானங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் காத்து கொண்டிருக்கும் அற்புதமான நாள். இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு மட்டும் அருமையான பிறந்த நாள் கொண்டாட்டம். ஏனென்றால் பிப்ரவரி மாதம் என்பது 28 தேதியில் முடியும். லீப் வருடம் வருகின்றது. அவர்களுக்கும் நமது வாத்தியார் சார்பிலே நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு நாம் வாழ்வாங்கு வாழ்த்துவோம். மேலும் இந்த குருவாரத்திலே செய்கின்ற தானம் தர்மம் உங்களுடைய குரு ஆச்சாரியன், உங்களுடைய வழிகாட்டி வாத்தியார் இவர்களை வணங்குவதும், உங்களுடைய பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்வதும், மேலும் சொல்ல முடியாத அற்புதமான நல்ல பலன்களை எலுமிச்சம்பழ சாதம் கொடுக்கும். அதை தட்சிணாமூர்த்திக்கு குருவுக்கு படைத்து கொடுப்பது நல்லது. தாமரை வெள்ளை தாமரையில் வைத்து கையில் வைத்து கொண்டு ஓ மகாலட்சுமி நமகா என்று சொல்லலாம், மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லலாம். மற்றும் 108 முறை காயத்ரிக்கு மகாமந்திரம் என்று அதை கையில் வைத்து கொண்டு ஓதி அதை நீரிலே, ஜலத்திலே, ஆற்றிலோ, குளத்திலோ, கடலிலோ, நதியிலோ இதை விடும்பொழுது வீட்டில் குபேரலட்சுமி வந்து சேரும் நல்ல நாள். இதை போல ஒரு அற்புதமான நாள் வருமா என்பது இறைவனுக்கும் குருவுக்கு மட்டும் தெரியும். கைவிடாதீர்கள். நாளைய நிறம் மஞ்சள், தங்க நிறம், கிரீம் கலர். வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் 3, 12, 21, 30 தேதியில் பிறந்தவர்களுக்கும் மிக அற்புதமான ஒரு உயர்வு தரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர்.